கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டோட கொஞ்சம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம்
ப்ராப்ளி நெக்ஸ்ட் வீக்கில் we will have a ஒரு ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்ததுன்னா மார்க்கெட் வந்து அங்கே ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
யூஎஸ் மார்க்கெட்டும் லாஸ்ட் தேர்ஸ்டே ஃப்ரைடே போல அடி வாங்கியிருந்தது. டாலரினுடைய மதிப்பும் குறையுது. ஸோ இது இங்க இந்தியன் மார்க்கெட்லேருந்து வெளியில போன ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை திரும்ப கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குமா சார்?
இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின் தான்.
ம்
மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நெட் பையராக இருந்தாங்க லாஸ்ட் வீக் வரைக்கும்.
ம்
அதாவது மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் they were continuously buying it. அதனால தான் அந்த டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது.
ம் ம்
Last three days of March வந்து they were selling it.
ம்
But net of net மார்ச்சில் வந்து ஒரு பட் மெயின் ரீசன் வந்து இந்த ட்ரேட் வார் தான்.
ம்
இது யூஎஸ் மாத்திரம் டேரிஃப் போடலை, நிறைய கண்ட்ரீஸ் ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
ஓகே.
சைனா வந்து இப்போ முப்பத்தி நாலு பர்சன்ட் யூஎஸோட குட்ஸுக்கு போடுறேங்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து ஒரு விதமான ஒரு எக்கனாமிக் ட்ரேட் வார் தான் நடக்கிறது.
ஓகே.
ஸோ அது வந்து எந்த கண்ட்ரிக்கு சாதகமாக இருக்கும், எந்த கண்ட்ரிக்கு பாதகமாக இருக்கும், இது கண்டினியூ ஆகுமா, இல்லை பேக் எண்டில் ஏதாவது ஒரு டீல் நடக்குமா, இல்லை இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா, அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும்.
ம் ம் ஓகே.
ஒரு நல்ல ரேலி ஆச்சு, ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு.
ம் ம்
ஸோ இருபது பர்சன்ட் அப்வர்ட் மூமெண்ட் இன் த்ரீ மந்த்ஸில் இருக்குது.
ம்
ஆனுவலைஸ் ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்ட் இருக்குது.
ம்
அது மாதிரி ரிட்டர்ன் யாருக்குமே கிடைக்காது. ஒரு பக்கம் equity minus fifteen percent, gold வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குது.
ம் ம்
மிஞ்சி போனால் இங்கேருந்து ஒரு five seven percent, eight thousand seven hundred, eight thousand eight hundred அந்த மாதிரி தான் போகும்.
okay. ம்
அன்லெஸ் அன்டில் ஒரு பெரிய வார், யூஎஸ் வர்சஸ் சைனா, இல்லாட்டினா திருப்பி இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ், அது மாதிரி ஏதாவது வார் மாதிரி வந்தால் தான் திருப்பி gold ப்ரைஸ்லாம் ரன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் Okay.
But ten thousand touch ஆகும் பர் கிராம்ங்கிறது என்னோடய கணக்கு.
ம்
என்னால் மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படி இல்லைனாலும் என் கையில் வந்து ஐம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தால் கூட சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணினீங்கன்னா உங்களுடைய weighted average return one time இன்வெஸ்ட்மெண்ட்டில் காட்டிலும் இந்த மாதிரி மார்க்கெட் வாலட்டாலிட்டியாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும்.
ம் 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 ஓகே.
எப்போ எஸ்ஐபி வந்து பெனிஃபிஷியலாக இருக்காதுன்னா,
ம் Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஷேர் மார்க்கெட் ட்ரெண்ட் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ஷேர் மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்க போகுது, அடுத்த வரக்கூடிய வாரங்களில் எப்படி இருக்கும், அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் யூஎஸ் அதிபர் ரெசிப்ரோக்கல் டேரிஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. இதனால இந்தியன் ஷேர் மார்க்கெட்ல எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் டாக்டர் ஹரிஹரன் இணைஞ்சிருக்காரு. பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி சார் நம்ம வர வாரங்கள்ல எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, நம்ம முன்னாடி பேசின மாதிரி தான்.
ம்
நம்ம இது டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரட் போன போது திருப்பி அங்கேருந்து ரெக்கவரி ஆகும்னு சொல்லியிருந்தோம்.
ம் ம்
So it is recovered. அப்போ வந்து ஒரே டைமில் ரன் அப் ஆகுமா, திருப்பி டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடாக ரீச் பண்ணி மேலே போகுமா அப்படின்ன போது நம்ம what we are discussed is the market will be ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடில் தான் இருக்கும் நெக்ஸ்ட்டு ஜூன் ஜூலை வரைக்கும்.
ம் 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 ம்
அது வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்ம அப்போ வந்து இந்த டேரிஃபை பற்றி பெருசாக பேசலை.
ம்
பட் மார்க்கெட் அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு.
ம்
டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் போனது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஃபால் ஆகி திருப்பி டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு.
ம்
டுவெண்ட்டி டூ நைன் ஹண்ட்ரட் பக்கமாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த வால்டாலிட்டி கண்டினியூ ஆகும்.
ஓகே.
மண்டே அன்னைக்கு திருப்பி மார்க்கெட் ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
பட் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறையா ஃபால் ஆயிருக்கு.
ம்
தேர்ஸ்டே ஃப்ரைடேயில் வந்து it fall around ten percent வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு.
ம்
ஸோ இந்த நெகட்டிவ் ட்ரெண்ட் நெக்ஸ்ட் வீக்கும் கண்டினியூ ஆகும்.
ம்
ஸோ அதில் வந்து யாருக்கும் குழப்பம் வேண்டாம். ஏன்னா ஒரு இந்த டேரிஃபில் கிளாரிட்டி வர வரைக்கும், ஒரு கன்சென்சஸ் வர வரைக்கும் இந்த வால்டாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே. ம்
பட் என்னென்னா கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டோட கொஞ்சம் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம்
ப்ராப்ளி நெக்ஸ்ட் வீக்கில் we will have a ஒரு ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்ததுன்னா மார்க்கெட் வந்து அங்கே ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இங்கேருந்து ஒரு five hundred six hundred points definite fall இருக்குது.
ஓகே. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் அந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ்க்காக யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அஹ், இடைப்பட்ட காலத்துல ஒரு முடிவு வரதுக்குள்ள எந்தெந்த மாதிரியான செக்டார் இதனால பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
மெயினாக ஃபார்மா, ஐடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிஷினரி எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனிஸ், அதுக்கப்புறம் ஜெம் அண்ட் அப்பரல்ஸ், வேர்வர் நமக்கு வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி ரெவன்யூ இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே கொஞ்சம் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ஓகே. ம் ஓகே. யூஎஸ் மார்க்கெட்டும் லாஸ்ட் தேர்ஸ்டே ஃப்ரைடே போல அடி வாங்கியிருந்தது. டாலர்னுடைய மதிப்பும் குறைய இருக்கு. ஸோ இது அஹ், இங்க இந்தியன் மார்க்கெட்லேருந்து வெளியில போன ஃபாரின் இன்வெஸ்டர்ஸை திரும்ப கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குமா சார்?
இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின் தான்.
ம்
மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நெட் பையராக இருந்தாங்க லாஸ்ட் வீக் வரைக்கும்.
ம்
அதாவது மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் they were continuously buying it. அதனால தான் அந்த டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது.
ம் ம்
Last three days of March வந்து they were selling it.
ம்
But net of net மார்ச்சில் வந்து ஒரு டூ தௌசண்ட் க்ரோர் பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. That Means net பையராக தான் இருந்தாங்க.
okay. ம்
பட் பிப்ரவரியில் திருப்பி அகெயின் விற்றுருக்காங்க, ஒரு பதிமூணாயிரம் கோடி விற்றுருக்காங்க.
ம் ம்
ஸோ இவங்க விற்கிறதுங்கிறது it's not a good for the market.
Okay.
F I I S வெளியில் போனாலே நம்ம மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும்.
ம்
ஸோ அதுதான் நடந்துகிட்ருக்கு. பட் இப்போ ரெசிலியன்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே.
இப்போ டேரிஃப் வர்றதுனால யூஎஸ்க்கும் இம்பேக்ட் இருக்கும்.
ம்
ஸோ ஓவர் the period பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஎஸ் தொடர்ந்து திருப்பி உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பிப்ரவரி எண்டுலேயே கூட அவங்க திருப்பி, சாரி ஏப்ரல் எண்டுலேயே கூட அவங்க உள்ளே வரத்துக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
ஓகே. ஓகே. இப்போ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால என்ன மாதிரி இந்தியாவுக்கு இப்போ ஸ்டீல் ஏற்றுமதி அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செக்டார்ஸ்ல என்ன மாதிரியான பாதிப்பை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
இப்போ மெயினாக ஃபார்மா, டாக்டர் ரெட்டி, சன் ஃபார்மா, அது போல் கம்பெனிலாம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட் ரெவன்யூ பேஸ் பண்ணியிருக்கு.
அண்ட் அந்த ஓகே. ம் ம் ம்
ஸோ அந்த கம்பெனிலாம் ஒரு ஷார்ட் டேர்மில் இம்பேக்ட் இருக்கும்.
ம்
நம்ம சொல்கிற மாதிரி தான் வந்து இப்போ ஃபார்மா கம்பெனிஸ்க்கு இம்பேக்ட் இருக்குன்னா இமீடியட்டாக அங்கே வந்து ஒரு முப்பது பர்சன்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ம்
அதனால் யூஎஸில் இருக்கிறவங்களாம் இந்த டேப்லெட்ஸ்லாம் வாங்குறதுக்கு நிறுத்த போகிறாங்களான்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ம்.
அது ஒரு நெகட்டிவ் நியூஸ்.
ம்.
நெகட்டிவ் நியூஸா நெகட்டிவ் நியூஸ். ரெவன்யூவில் இம்பேக்ட் இருக்கா? எஸ், இம்பேக்ட் இருக்குது.
ஓகே.
மார்க்கெட் பேனிக்காக இருக்கா? பேனிக் இருக்குது. எஃப்ஐஐஸ் வெளியில் போகிறாங்க, மார்க்கெட் வீக்காக இருக்குது.
ம்.
அவ்வளோதான் கான்செப்ட்.
ம்.
அதனால் எக்கனாமிக் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் ட்ரபிள்சமாக தான் இருக்குது.
ம்.
பட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதை கொஞ்சம் ஆன்டிசிபேட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதா தான் தகவல்கள் வருது. நெக்ஸ்ட் வீக் வந்து மானிட்ரி பாலிசி வேறு இருக்குது.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது லாங் டேர்மில் நல்லா இருக்கு.
ஓகே.
யாரெல்லாம் கேஷ் இருக்கோ அவங்களாம் வாங்கலாம். It's opportunity to buy.
Okay. Last வீக்ல பார்த்தோம்னா I T sector and pharma சொன்ன மாதிரி டாக்டர் ரெட்டிஸ், சன் ஃபார்மா இதெல்லாம் குறைஞ்சிருந்தது. இது இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னால குறைஞ்சதானே? இதுல வேற எதுவும் ரீசன்ஸ் இருக்கா?
இல்லை, அதுதான் மெயின் ரீசன். அதை தவிர்த்து ப்ராஃபிட் புக்கிங் நார்மலாக இருக்கும்.
ம். ம்.
பட் மெயின் ரீசன் வந்து இந்த ட்ரேட் வார் தான்.
ம்.
இது யூஎஸ் மாத்திரம் டேரிஃப் போடலை, நிறைய கண்ட்ரீஸ் ரிட்டாலியேட் பண்ணுறாங்க.
ஓகே.
சைனா வந்து இப்போ முப்பத்தி நாலு பர்சன்ட் யூஎஸோட குட்ஸுக்கு போடுறேங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு விதமான ஒரு எக்கனாமிக் ட்ரேட் வார் தான் நடக்கிறது.
ஓகே.
ஸோ அது வந்து எந்த கண்ட்ரிக்கு சாதகமாக இருக்கும், எந்த கண்ட்ரிக்கு பாதகமாக இருக்கும், இது கண்டினியூ ஆகுமா, இல்லை பேக் எண்டில் ஏதாவது ஒரு டீல் நடக்குமா, இல்லை இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா, அதெல்லாம் வந்து போக போக தான் தெரியும்.
ம். ம். ஓகே.
ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் நமக்கு வந்து we have a complete understanding இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப நாள் கண்டினியூ ஆகாது.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் இந்த ஒரு ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன்ஸ் இருக்கும், ஒரு ஜிட்ரி இருக்கும்.
ம்.
But people will debate and come with ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
இது இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா மார்க்கெட் எப்போதுமே எப்படின்னா ஒரு வால்டாலிட்டி இருக்குது, அன்சர்டனிட்டி இருந்தால் தான் மார்க்கெட் ஃபால் ஆகும்.
ஓகே. ம். ம்.
நெகட்டிவாக இருந்தால் கூட ஒரு கிளாரிட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், market will start moving.
okay. ம். கியூ ஃபோர் வந்துருச்சு. இதுக்கான ரிசல்ட்ஸும் இனிமேல் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கோ, எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்? எந்த மாதிரியான செக்டார்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க செக்டார்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, எந்த செக்டாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணல.
ஓகே.
ஸோ கியூ த்ரீ வரைக்கும் மார்க்கெட் எப்படி இருந்ததோ, எக்கனாமிக் ரிசல்ட் எப்படி இருந்ததோ அதே தான் கியூ ஃபோரில் இருக்க போகிறது.
ம். ம்.
ஒன்றும் பெரிய அளவுலலாம் மேஜர் சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம்.
ம்.
One full year result twenty four to twenty five வந்து மார்க்கெட் ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு.
ம்.
ஸோ இப்போ ரிசல்ட் ஏதாவது பேட் வந்ததுன்னா மார்க்கெட் கீழே போகுங்கிறதெல்லாம் இல்லை.
ஓகே.
மார்க்கெட் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெக்டட் பேட்னஸ் வந்து ஒரு டென் பர்சன்ட் இருக்குன்னா அதை டென் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணாலே போதும்.
ம்.
இல்லை கொஞ்சம் பேடாக இருக்குது, கொஞ்சமாக பேடாக இருக்குன்னா மார்க்கெட் பாசிட்டிவாக தான் ரியாக்ட் பண்ணும்.
ம். ஓகே.
ஸோ நம்மளுடைய ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி மார்க்கெட் is discounted, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ம்.
But twenty four twenty five bad தான், கியூ ஃபோர் is bad தான், அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம்.
ம்.
பட் அப்கமிங் கியூ ஒன் இந்த twenty five twenty six Q one வந்து கொஞ்சம் கூட பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே. இந்த கியூ ஒன் அப்கமிங்ல எந்த மாதிரியான செக்டார்ஸ் வந்து பாசிட்டிவான?
பேங்கிங், உங்களுக்கு எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து நல்ல ஃபாலோ ஆயிருக்கு.
ஓகே. ம். ம்.
ஆட்டோலேயே நிறையா ஃபாலோ ஆயிருக்கு.
ஓகே.
இப்போ வந்து உங்களுக்கு பேங்கிங் வந்து இம்மீடியட்டாக ஒரு மூவ்மெண்ட் இருக்கும்.
ம்.
ஆனால் ஆட்டோலாம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் இப்போயே வாங்கலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாங்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் ரயில்வே, டிஃபென்ஸு அதெல்லாம் நல்லா அடி வாங்கியிருக்கு, முப்பது நாற்பது பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு, அதெல்லாம் வாங்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கமாடிட்டிஸ், ஸ்டீல், அலுமினியம், ஜிங்க்கு, இதெல்லாம் எதெல்லாம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்காக இருக்கோ பார்த்துட்டு வாங்கலாம்.
ம். ம்.
பட் மெயினாக லார்ஜ் கேப் வாங்குறது நல்லது.
ஓகே. ம்.
மிட் அண்ட் ஸ்மாலில் கொஞ்சம் தான் எக்ஸ்போஷர் வச்சுக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். ஒரு இப்போ ஒரு அஞ்சு லட்சம் இருக்குன்னா ஒரு லட்சம் இப்போ வாங்கலாம்.
ம். ம்.
அடுத்த ரெண்டு மாதத்தில் திருப்பி ஒரு லட்சம் வாங்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது பெஸ்ட்டு.
ஓகே. ஐடிஎஃப்சி ஸ்டாக் அவங்களுடைய பேங்க் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அந்த ஸ்டாக் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம நியூஸ் கேள்விப்படுறோம். ஐடிஎஃப்சி எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு?
ஐடிஎஃப்சி வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் தான் இருக்குது.
ம்.
பட் நீங்கள் பேங்கிங் வாங்குறதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில் ஹெச்டிஎஃப்சி, ஹெச்எஸ் ஐசிஐசிஐ பேங்க் வாங்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி லார்ஜ் கேப் இண்டஸ்ட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஸ்டாக்ஸை வாங்கலாம்.
ம்.
பிஎஸ்சி பேங்க்னா எஸ்பிஐ வாங்கலாம்.
ம்.
கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்க்குறோம்னா கனரா பேங்க் வாங்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி லார்ஜ் கேப்லேயே உங்களுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆன நிறைய ஸ்டாக்ஸ் சீப்பர் வேல்யூவேஷனில் இருக்குது.
ம். ஓகே.
இப்போதைக்கு நம்மக்கிட்ட பணம் தான் இருக்கணும்.
gold இப்போ கடந்த ஒரு ரெண்டு நாட்களா வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து ஏறிட்டு வந்தது ஒரு ஒரு பெரிய அளவுல பெரிய இன்னைக்கு மட்டுமே எழுநூத்தி இருபது ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு. ஸோ இனி எப்படி இந்த ட்ரெண்ட் இருக்கும் சார்? நம் வாங்கலாமா? கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இல்லை, gold வந்து நம்ம நம்ம நவம்பர் டிசம்பரில் வந்து six thousand nine thirty five fall ஆச்சு.
ம்.
அதுதான் வந்து பாட்டம்.
ம். ம்.
அப்போ வந்து வாங்கலான்னு சொல்லியிருந்தோம். ஒன் இயர் டார்கெட்டே எயிட் தௌசண்ட் தான் கொடுத்துருந்தோம்.
ம்.
பட் என்னென்னா இந்த யூஎஸ் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ரேலி ஆச்சு.
ம்.
ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு.
ம்.
ஸோ இருபது percent upward movement in three மந்த்ஸில் இருக்குது.
ம்.
ஆனுவலைஸ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் இருக்குது.
ம்.
அது மாதிரி ரிட்டர்ன் யாருக்குமே கிடைக்காது. ஒரு பக்கம் equity minus fifteen percent, gold வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இந்த லெவலில் வாங்கலாமான்னா கொஞ்சம் பொறுத்து பொறுக்கலாம்.
ம்.
ஏன்னா வந்து ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் gold வந்து ரேட் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே. இனிமேலும் அது குறையுமா?
குறையும். இப்போ நேற்றுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபா என்னமோ குறைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
எட்டாயிரத்தி நானூறுரூவாவில் இருக்குது.
ம்.
எட்டாயிரத்தி நானூறுரூவாங்கிறது எட்டாயிரத்துக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே.
அது மாதிரி இருந்தால் திருப்பி வாங்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
டூ டு த்ரீ இயர்ஸில் டென் தௌசண்ட் சான்சஸ் இருக்குது.
ஓகே. பட் ஆனா இந்த வருஷத்துக்குள்ளேயே ஒரு கிராம் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் எட்டிரும் அப்படின்னு சொல்றாங்களே சார். அந்த அளவுக்கான ஒரு அவ்வளவு வேகமா ஏறதுக்கான சான்சஸ் இருக்கா?
இல்லை, ஒரு கிராம் ஒரு லட்சம் போகாது.
ஒரு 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 சவரன்.
அவங்க சவரன் அதில் ஒரு பத்து கிராம் வச்சுக்கோங்களேன். பத்து கிராம் வந்து இப்போ எண்பது இப்போ எட்டாயிரத்தி நானூறுரூவான்னு எண்பத்தி நாலாயிரரூவா இருக்குது.
ஓகே. ம். ம்.
அது வந்து பத்து கிராம் வந்து ஒரு லட்சம் தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறாங்க.
ம்.
அது மாதிரிலாம் போகாது.
ஓகே.
gold வந்து ஆவரேஜாக டென் டு லெவன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுக்கும்.
ம். ம்.
அந்த ரிட்டர்ன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. மிஞ்சி போனால் இங்கேருந்து ஒரு five seven percent, eight thousand seven hundred, eight thousand eight hundred அந்த மாதிரி தான் போகும்.
okay. ம்.
அன்லெஸ் அன்டில் ஒரு பெரிய வார், யூஎஸ் வர்சஸ் சைனா, இல்லாட்டினா திருப்பி இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ், அது மாதிரி ஏதாவது வார் மாதிரி வந்தால் தான் திருப்பி gold ப்ரைஸ்லாம் ரன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம் Okay.
But ten thousand touch ஆகும் பர் கிராம்ங்கிறது என்னோடய கணக்கு பிரகாரம் ஒரு அட்லீஸ்ட் டூ இயர்ஸாக ஆகும்.
ம் ஓகே, அந்த டென் தௌசண்ட் டச் ஆகிறதுக்கே டூ இயர்ஸ் ஆகுன்ற. ஓகே. இப்போ gold மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்போ இங்கே அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால நிறைய பேர் gold இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு நோக்கியே போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான லைக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஷேர் மார்க்கெட்டை விட்டுட்டு gold பக்கமே போகிறது சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா சார்?
இல்லை, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அப்படி பண்ணக்கூடாது.
ஓகே.
கோல்டுங்கிறது ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் எக்ஸ்போஷர் வச்சுக்கணும்.
ம்
பாக்கி இருக்கிறது பூரா ஈக்விட்டி அண்ட் டெட்டில் வச்சுக்கலாம்.
ம்
ஈக்விட்டி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வச்சுக்கலாம், டெட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணணும். கோல்டுலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
மார்க்கெட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட், ஒரு வாலட்டிலிட்டியில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது எப்படி இருக்கும் சார்?
அதாவது இப்போ நம்ம ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிகிட்டே போனாங்க, மார்க்கெட் ரொம்ப ஃபால் ஆச்சு அப்படின்ட்டு.
ம் ம் ம்
நம்ம அப்பயே சொன்னோம் எஸ்ஐபி நிறுத்தக்கூடாது அப்படின்ட்டு.
ஓகே.
இன்னொன்று என்ன சொன்னாங்க, ஸ்மால் கேப்லலாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய ஹிட் ஆகும் அப்படின்ட்டு.
ம் ம்
அதெல்லாம் ஒரு ஜென்ரிக் ஸ்டேட்மெண்ட்டு.
ம்
சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுங்கிறது லாங் டேர்ம் ஸ்டாகர்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்.
ம் ஓகே.
நம்ம வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா ஏதோ கையில் காசு இல்லாதவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை நினச்சிக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம அதை கிளாரிஃபை பண்ணுவோம்.
ம் ம்
அந்த மாதிரி கிடையாது. என்னால் மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படி இல்லைனாலும் என் கையில் வந்து ஐம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தால் கூட சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணினீங்கன்னா உங்களுடைய weighted average return one time இன்வெஸ்ட்மெண்ட்டில் காட்டிலும் இந்த மாதிரி மார்க்கெட் வாலட்டாலிட்டியாக இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும்.
ம் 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 ஓகே.
எப்போ எஸ்ஐபி வந்து பெனிஃபிஷியலாக இருக்காதுன்னா, இப்போ மார்க்கெட் ஒரே ஸ்டாக்கில் மேலே போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ வந்து ரெ இருபத்தி ரெண்டாயிரத்தில் பதினெட்டாயிரத்தில் ஆரம்பித்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரே ஸ்டாக்கில் மேலே வந்தது.
ஓகே.
அப்போ எஸ்ஐபியில் பண்ணவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும்.
ம்
ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களோட கம்மியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ எஸ்ஐபிங்கிறது ஏதோ கம்மியாக பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் இருக்குது, நிறைய வச்சுருக்கிறவங்களுக்கு இல்லை, ஹெச்என்ஐக்கு இல்லை, அந்த மாதிரி ஒரு மித்து நம்ம பிரேக் பண்ணணும்.
ம் ம் ம்
அது மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாருமே சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான் பண்ணணும்.
ம்
ஏன் பண்ணணும்? என்னால் மார்க்கெட்டை டைமிங் பண்ண முடியல, மார்க்கெட் மேலே போயிட்டே இருக்கா, கீழே போகுமா?
ம் ம்
இப்போ போன வாரம் வரைக்கும் என்ன ஆச்சு, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு போச்சு, எல்லோரும் இங்கேருந்து ஒரு ரன்னப் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
ம் ஆமாம்.
சடனாக அறநூறு பாயிண்ட் கீழே வந்துருச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து ஒரு எவ்ரி மந்த் ஒரு லார்ஜ் கேப்பில் இல்லாட்டினா ஒரு ஃப்ளெக்ஸி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ எஸ்ஐபியை நிறுத்தினவங்களோட கதியெலாம் என்ன ஆகுதுன்னா, இந்த தௌசண்ட் பாயிண்ட் ரேலியை மிஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
திருப்பி இப்போ ஆரம்பிக்கலான்னா இப்போ திருப்பி ஆரம்பிக்கலாம்.
ம்
ஆரம்பித்தோன்னா நிறுத்தக்கூடாது.
ம்
நம்ம எஸ்ஐபின்னு போட ஆரம்பித்தா ஒரு அஞ்சு வருஷமாவது போடணும். அந்த மாதிரி பண்ணால் தான் எஸ்ஐபியில் உங்களுக்கு வந்து ஃபுல் பெனிஃபிட் இருக்கும்.
ஓகே.
இப்போ புதுசாக வரவங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் போனீங்கன்னா எய்தர் எஸ்டிபி பண்ணுங்கள்.
ம். ம். ஓகே.
எஸ்டிபினா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான்னு லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா மந்த் ஆன் மந்த் எஸ்ஐபி போட்டுகிட்டே போங்க. மார்க்கெட் ஃபால் ஆயிடுச்சுன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆச்சுன்னா திருப்பி you can add back, இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ நம்ம இன்க்ரிமெண்ட் பண்ணிகிட்டே போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு ஃபேர் அண்ட் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ இது alternate investments plans, market volatility இப்படி இருக்கும்போது பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறத பத்தியும் யோசிக்கிறாங்க. ஸோ பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, எந்த அளவுக்கு ரிலையபிளா இருக்கு?
டெட்டு வந்து ஒரு நைன் டு டென் பர்சன்ட் இந்த வருஷத்தில் கொடுக்கும்.
ஓகே.
காரணம் என்னென்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஃபாலோ ஆகிறதுனால பாண்ட் ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுக்கும்.
ம். ஓகே.
பட் பாண்ட் ஃபண்டுமே நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயராவது வச்சுக்கணும்.
ஓகே.
ஒரு த்ரீ இயர்ஸ் டூ இயர்ஸ் அந்த மாதிரி லாங் டேர்மில் இருந்ததுன்னா உங்களுக்கு எஃப்டியை காட்டிலும் ஒன் ஆர் டூ பர்சன்ட் பெட்டராக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே.
ஈக்விட்டியை பீட் பண்ணாது லாங் டேர்மில்.
ம்.
ஷார்ட் டேர்மில் ஈக்விட்டியை பீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
பட் பாண்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன் டைமில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
அதில் எஸ்ஐபியாக போடணுங்கிறது நெசசிட்டி இல்லை.
ம். ஓகே.
ஈக்விட்டின்னு வரும்போது தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ம்.
பாண்ட் வந்து இன்கம் ஃபண்டுன்னு இருக்குது.
ஓகே.
அதில் வந்து நீங்கள் இந்த நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கு பெட்டராக இருக்கும்.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.